வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். சிலையும் நீயே சிற்பியும் நீயே. அத்தியாயம் 2. தேவை. ஆறெழுத்து மந்திரச் சொல். சுறுசுறுப்பு. பணம் சம்பாதிப்பவர் ஒருபோதும் சோம்பலாக இருப்பதில்லை. சோம்பலாக இருப்பவர் ஒருபோதும் பணம் பண்ணுவதில்லை. இது மேலை நாட்டு பழமொழி. சோம்பி திரிவர் தேம்பி திரிவார். இது நம் ஆன்றோர் வாக்கு. அந்த மனுஷன் அங்கேயும் இங்கேயும் சுறுசுறுப்பாக திரியிறாருன்னா அதுக்கு அவர் உடம்பு இடம் கொடுக்குது. அந்த அம்மா எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு செய்கிறாங்கன்னா அவங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. இப்படி சிலர் பேசுவதை கேட்டிருப்பீர்கள். அவர்கள் சுறுசுறுப்புக்கு முக்கிய காரணம் உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல, மன ஆரோக்கியம். அதாவது உடல் சுறுசுறுப்பிற்கு மூல காரணம் மன சுறுசுறுப்பு. மனம் மட்டும் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பித்து விட்டால் உடலும் பம்பரமாக இயங்க ஆரம்பித்துவிடும். அழகிய சிற்பமாக வடிவெடுக்க மனம் என்னும் உளி கொண்டு உங்களை செதுக்க ஆரம்பித்து விட்டீர்கள் அல்லவா? முக்கியமாக நீங்கள் செதுக்கி நீக்க வேண்டிய கருத்துக்கள் என்ன தெரியுமா? சோம்பல். ஒருவன் சோம்பலை மட்டும் தன்னிடமிருந்து நீக்கிவிட்டால் போதும், அவனுள் அஷ்டலட்சுமியும் குடிகொள்ள ஆரம்பிக்கும். சுறுசுறுப்பில்லாமல் சோம்பேறித்தனமாக இருப்பவர் யாரார் தெரியுமா? தேடிச் சோறு தினம் தின்று திண்ணை கதைகள் பல பேசி பாரதியார் பாடல் வரிகளில் வரும் நபரை போல் வாழ்வில் எந்தவித குறிக்கோளும் இல்லாமல் வாழ்பவர்கள். 7 தலைமுறைக்கு சொத்து இருக்கு, நாம் உழைக்கணும்னு தலையெழுத்தா என்ன என்று சொல்லிக்கொண்டு வெறும் நாற்காலி மனிதராய் உலவும் சில மனிதர்கள். இயற்கையாகவே பழகிவிட்ட பழக்கம் காரணமாக சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பவர்கள். வீட்டு சூழ்நிலையும் இதுக்கு ஒரு காரணம். தாத்தா திண்ணையிலும் அப்பா ஹாலிலும் காலை 8 மணி வரை தூங்கும்போது பிள்ளைக்கு முழிப்பு எப்படி வரும்? நீண்ட நாள் நோய் காரணமாக உடல் கோளாறு உள்ளவர்கள். தாழ்வு மனப்பான்மை, தோல்வி இவற்றால் துவளப்பட்டு மீள முடியாமல் மனச்சோர்வு ஏற்பட்டு அதனால் சுறுசுறுப்பு இழந்தவர்கள். இப்படி பல்வேறு காரணங்களால் சுறுசுறுப்பு இழந்து தவிக்கிறார்கள். உண்மையில் சோம்பல் எனும் மாய பிசாசிடமிருந்து விடுபட்டு சுறுசுறுப்பு தேவதையை அணைக்க ஆசைப்படுகிறீர்களா? முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? மேலெழுந்த வாரியாக நினைக்காமல் அழுத்தமாக, ஆழமாக, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். சுறுசுறுப்பு எனது உயிர் மூச்சு என்று நினைக்க வேண்டும். சுறுசுறுப்புக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர் ஆப்ரஹாம் லிங்கன்.
ஆப்ரஹாம் லிங்கன் அளவிற்கு உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் நாள் முழுவதும் செயல்பட்ட ஜனாதிபதி இல்லை என்று இன்றும் உலகம் பாராட்டுகிறது. நாள் முழுவதும் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கிறீர்களே, எப்படி என்று பத்திரிகையாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு லிங்கன் கூறிய பதில் என்ன தெரியுமா? இதில் எந்தவித சுறுசுறுப்பும் இல்லை, எந்தவித ரகசியமும் இல்லை. சுறுசுறுப்பாக இருக்க நான் ஆசைப்படுகிறேன், சுறுசுறுப்பாக இருக்க முயற்சி செய்கிறேன், சுறுசுறுப்பாக இருக்க நான் பாடுபடுகிறேன் என்றார். ஆம், முதலில் ஆசைப்பட்டு முயற்சி எடுத்து பாடுபட்டால் உங்களாலும் நிச்சயமாக சுறுசுறுப்பாக இருக்க முடியும். மனம் பழக்கத்திற்கு அடிமையாக கூடியது. எதையும் 23 நாட்கள் விடாமல் பழகினால் அந்த பழக்கம் நம் மீது அட்டை போல் ஒட்டிக்கொள்ளும். முயன்று பாருங்கள், வெற்றி நிச்சயம். சுறுசுறுப்பாக இருக்க ஆசைப்படுபவர்கள் ஒன்றை மனதில் கொள்ள வேண்டும். உடலும் உள்ளமும் சுறுசுறுப்பாக இருந்தால் மட்டும் போதாது. ஒரு வேலையை திறம்பட முடிக்க மூளையை, அதாவது அறிவை பயன்படுத்தி கொள்ள தெரிய வேண்டும். இதற்கு ஒரு சிறு கதை உண்டு. ஒரு அரசாங்கத்தில் அரசர் ஆணைப்படி விறகு வெட்டிகளை கொண்டு விறகுகள் வெட்டப்பட்டன. ஒரு நாள் அண்ணன் தம்பி இருவரும் விறகு வெட்டிகள். அவர்கள் வந்து விறகுகளை வெட்ட ஆரம்பித்தனர். இருவருமே நல்ல உழைப்பாளிகள், நிறைய விறகுகளை வெட்டி குவிக்க வல்லவர்கள். இருவரும் காட்டின் வெவ்வேறு திசைகளுக்கு அனுப்பப்பட்டனர். அண்ணன் 8 மணி நேரம் விறகு வெட்டி ஒரு கணிசமான தொகையை ஊதியமாக பெற்றான். தம்பி 4 மணி நேரம் மட்டுமே விறகு வெட்டி அண்ணனை விட 2 மடங்கு ஊதியம் அதிகமாக கிடைக்க பெற்றான். அண்ணன் அரசரிடம், ஐயா, நான் தான் அதிக நேரம் விறகு வெட்டினேன், எனக்கு ஊதியம் குறைவாக இருக்கிறதே என்று வினவ, அரசரும், நீயும் நன்றாக உழைத்தாய் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் உன் தம்பி புத்திசாலி. தனது கோடாரியை கூர்மையாக தீட்டி குறைந்த நேரத்தில் அதிக மரங்களை வெட்டிவிட்டான். உன் கோடாரி மழுங்கலாக இருந்தது. இனிமேலாவது கோடாரி மட்டுமின்றி எந்த வேலைக்கு சென்றாலும் புத்தியையும் கூர்மையாக தீட்டிக்கொண்டு செயல்படு என்றார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அறிவு கூர்மையுடன் கூடிய சுறுசுறுப்பு அதிக ஆதாயத்தை தேடித்தரும். சரி, சுறுசுறுப்பாக இருக்க முடிவு செய்து விட்டீர்கள் அல்லவா? இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அதிகாலையில் விழிக்க பழகுங்கள். பஞ்சபூதங்களில் ஒன்றான ஓசோன் காற்றை எவ்வளவு சுவாசிக்க முடியுமோ, கிரகிக்க முடியுமோ கிரகித்துக் கொள்ளுங்கள். அதிகாலையில்தான் ஓசோன் காற்றில் அதிக அளவு கலந்திருக்கிறது. அதிகாலையில்தான் ஓசோன் காற்றில் அதிக அளவு கலந்திருக்கிறது என்பது நீங்கள் அறிந்ததே.
அடுத்து, சிறந்த யோகக்கலை நிபுணர்களிடம் யோகக்கலை பயின்று யோகாசனம் செய்ய கற்றுக்கொள்ளலாம். தினமும் தொடர்ந்து 20 நிமிடங்கள் செய்யப்படும் யோக பயிற்சி ஒரு மனிதனை உடலாலும் உள்ளத்தாலும் சக்தி மிகுந்த மனிதனாக்குகிறது. உள்ளத்தில் சக்தி பீறிட்டு எழ பிறகு அங்கு சோம்பலுக்கு இடமே இல்லை. யோகாசனம் அல்லது உடற்பயிற்சியை முடித்த கையோடு காலையிலேயே குளித்து புத்துணர்வு குறையாமல் இருக்கும் வண்ணம் உங்களுக்கு பிடித்தமான உடையை அணிந்து நீட்டாக ட்ரெஸ் செய்து கொள்ளுங்கள். நன்கு உடையணிந்து ஒப்பனை செய்து கொண்ட பின் யாரும் படுக்கையில் படுத்து தூங்குவதில்லை. அடுத்த வேலை என்ன என்பதில் கவனம் செலுத்துங்கள். கடந்த கால சோகங்களை அசை போடாதீர்கள். எதிர்கால பயங்களை நினைத்து அஞ்சி சோர்ந்து விடாதீர்கள். இந்த நிகழ்காலம் உங்களுடையதல்லவா? அதை நினைத்து சந்தோஷப்படுங்கள். எதையாவது நினைத்து சிந்தித்து கொண்டு உட்கார்ந்திருக்காதீர்கள். 1000 சிந்தனைகளை விட ஒரு செயல் மேல் என்பார்கள். சிந்திக்க அதிக நேரம் செலவிட்டு சோம்பலாக அமர்ந்து விடாதீர்கள். சோம்பி இருக்கும் மூளை சாத்தானின் பணிமனை என்கிறார் அறிஞர் செஸ்டர்ஃபீல்டு. ஓய்வு நேரத்தை உங்களுக்கு மிகவும் பிடித்தமான வகையில் செலவிடுங்கள். சிலருக்கு இசை, சிலருக்கு புத்தகங்கள், சிலருக்கு நண்பர்கள், சிலருக்கு தனிமை, இப்படி அவரவருக்கு தகுந்தபடி ரசனைகள் வேறுபடும். இசை, புத்தகங்கள், நண்பர்கள் எதாகட்டும் தரமான எனும் அடைமொழியை சேர்த்து கொள்ளுங்கள். தரம் என்றும் நிரந்தரம். ஓய்வு நேரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு இன்பமாக கழிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேலை நேரத்தில் உங்கள் திறமையை காட்டி உழைக்க முடியும். சுறுசுறுப்பாக இருக்க நினைத்து பழகி வாழ்ந்து காட்டுங்கள். உங்களை பார்த்து உங்கள் உறவும் நட்பும் தாமாகவே சுறுசுறுப்பை கற்றுக்கொள்வார்கள். பெஞ்சமின் பிராங்க்லின் என்னும் அறிஞர் என்ன சொல்கிறார் தெரியுமா? எறும்பை விட பாடம் கற்றுத்தரும் ஆசான் வேறு எதுவும் இல்லை. ஆனால் அந்த எறும்போ தன் வாயை திறந்து பேசுவதில்லை. சுறுசுறுப்பாக இருந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையும் விறுவிறுப்பாகவே இருக்கும். இது ரெண்டாவது அத்தியாயம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மாதிரி சிலையும் நீயே சிற்பியும் நீயே புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயங்களாக சொல்லலான்னு இருக்கேன். நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த கருத்துக்கள்லாம் இளைய தலைமுறையினருக்கு போய் சேர்ற மாதிரி உங்களுக்கு தெரிந்த உங்கள் உறவினர் நண்பர்களில் சின்ன பசங்களுக்கெல்லாம் இது போய் சேர்ற மாதிரி நீங்கள் அனுப்பி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவு இளைய தலைமுறையினரை இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு காரணமாக இருக்கலாம். ஆல் the best, வாழ்த்துக்கள்.